அல்லா மலிக். என் அன்பு குழந்தையே, உனக்கு குழந்தை இல்லாத குறை உள்ளதை நான் அறிவேன். உனது மனது என்ன வேதனைப்படுகிறது என்பதையும் நான் அறிவேன். நீ கருத்தரிக்காமல் இருப்பதற்கான காரணங்கள் எத்தனையோ இருந்தாலும் அது உன்னைத்தான் பாதிக்கிறது. ஆனால் உனது கவலைக்கு காரணம் மற்றவர்களால், அதாவது மாமனார், மாமியார், எதிர் வீட்டார், பக்கத்து வீட்டார், நண்பர்கள், உறவினர்கள் கேட்பதும் கேலி செய்வதும், ஆண் என்றால் ஆண்மை இல்லாதவன் என்றும் பெண் என்றால் மலடி என்றும் நமக்கு பின்னால் சொல்லிவிட்டு நமக்கு முன்னால் வரும்பொழுது நமக்காக எல்லா கடவுள்களிடமும் வேண்டிக் கொள்வதாக சொல்வார்கள். உங்களில் ஒரு சிலருக்கு கொஞ்ச வருடங்கள் கடந்து விட்டிருந்து உனக்கு கூடுதலாக கொஞ்சம் சொத்து இருந்து விட்டாலோ உனது மீது வருகிறதே அது பொய்யான கரிசனம். அது பொய்யான கரிசனம் தான் என்பதை நீ அறிந்தேதான் இருப்பாய். ஆனால் அவர்களும் அதிகமாக பாசமுள்ளதாக நடிப்பதும் உங்களுக்கு தெரிந்ததே. அந்த பொய்யான பாசத்தை ஏற்றுக்கொள்வதாகவும் சூழ்நிலை அமைந்து விடுகிறது. நீங்கள் மருத்துவரை நாடி முயற்சி செய்து கொண்டுதான் இருப்பீர்கள். ஆனால் மறைவில் உங்களை புறங்கூறியவர்கள் எதிரில் வரும்பொழுது பல்வேறு மருத்துவ முறைகளையும் மருத்துவர்களின் பெயர்களையும் பரிந்துரைப்பார்கள். ஒரு மருத்துவ முறையை நீங்கள் கடைபிடித்து தான் வருவீர்கள். அவர்கள் அழுத்தம் தந்து அவர்கள் சொல்லும் மருத்துவரை நாட வேண்டி வற்புறுத்துவார்கள். ஆயிரம் சாங்கியங்களை, ஆயிரம் சம்பிரதாயங்களை சபையோர்கள் முன்னிலையிலே கூனி குறுகி செய்ய சொல்லி அவர்கள் மகிழ்வார்கள். இதிலே ஒரு சில கல் நெஞ்சக்காரர்களுக்கு மனதிற்கு உள்ளே உங்களுக்கு எங்கே குழந்தை பாக்கியம் கிடைத்து விடுமோ என்றும் அது பலித்துவிடக் கூடாது என்றும் அதற்கான பரிகாரங்களை நாம் அறியாமல் செய்பவர்களும் உள்ளார்கள். உனது சொத்துக்காகவே, அதை கொத்தி கொண்டு போவதற்காகவே நித்தமும் உன்னோடு சித்தமாய் அலைபவர்கள் இருக்கிறார்கள்.
அது மட்டுமா, நம்மில் யாருக்கு குறை உள்ளது என்பதை அறியாமலேயே இரண்டாவதாக ஒரு திருமணத்திற்கு பரிந்துரைகளையும் ஏற்பாடுகளையும் செய்து உங்களை நோகடிப்பார்கள். அத்தகைய வலையில் விழுந்து விடுகிற ஆண்கள் இதுதான் சாக்கு என்று இரண்டாவது திருமணத்திற்கு மாப்பிள்ளை கோலத்திற்கு தயாராகி விடுவார்கள். அப்படியானவர்கள் அதிலும் கூட தோற்று போகும் பொழுதுதான் எனது துணை அவர்களுக்கு இல்லை என்பதை அவர்கள் அறிவர். எல்லாவற்றையும் விட மேலான கொடுமை கூட்டு குடும்பத்தில் உள்ள ஒரு சில எனது பிள்ளை இல்லாத பிள்ளைகள் அவர்களது சொந்த சகோதர சகோதரிகளுக்கு குழந்தை இருந்து அவர்களின் எதிரிலெல்லாம் கூனி குறுக வேண்டிய கொடுமைதான் அதிகமாக இருப்பது இருக்கிறது என்பதை நான் அறிவேன். இதையெல்லாம் நீ அறிந்து கொண்டுதான் எங்களை அழ வைத்து வேடிக்கை பார்க்கிறாயா என்று ஆத்திரத்தோடு நீ கேட்பது எனது காதுகளில் விழுகிறது. இனி நீ கலங்காதே, நானே உனக்கு பிள்ளையாய் பிறப்பேன். உனது கர்ம பலாபலன்களின்படி இதுவரை இந்த குறைகள் உனக்கு இருந்திருக்கலாம். யசோதையின் வயிற்றில் கண்ணன் பிறந்தது போல இல்லாமல் இருந்த உனது குறையை இல்லாமல் செய்ய உனது வயிற்றில் நானே வந்து பிறப்பேன். ஆமாம் எனது குழந்தையே, ஸ்ரீமன் நாராயணன் தனது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒவ்வொரு திவ்ய தேசத்திற்கும் ஒவ்வொரு பரிகாரத்திற்கு எழுந்தருளி பரிபாலனம் செய்வது போல சிவபெருமான் எப்படி அநேக திருத்தலங்களில் திருவிளையாடல்களை செய்து அந்தந்த திருத்தலத்தை தரிசித்தால் அந்தந்த பாவங்கள் நீங்க பெற்று நன்மை பெறுகிறார்களோ, அதுபோல சீரடி மட்டுமல்லாமல் இன்று உலகெங்கிலும் உள்ள ஊர்களிலெல்லாம் நான் எழுந்தருளி பல பக்தர்களுக்கு பல்வேறு குறைகளை போக்கும் விதமாக பல்வேறு ஆலயங்களில் பல்வேறு அற்புதங்களை செய்து வருவது உலகறிந்த விடயம். அதுபோல குழந்தை வரம் தருவதற்காகவே சென்னை வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலே நானே குழந்தையைப் போல நானே அமர்ந்து கொண்டு நானே சிரித்துக் கொண்டு உட்கார்ந்து கொண்டு பிள்ளை இல்லாமல் அழுது கொண்டு வரும் எனது பிள்ளைகளின் கண்ணீரை துடைத்து அவர்களின் வயிற்றில் நானே பிள்ளையாக பிறக்கிறேன். அந்த மாதிரி எனது வரத்தில் பிள்ளை கிடைத்து மகிழ்ந்த மதுரையைச் சேர்ந்த எனது ஒரு பக்தன் எனது உருவத்தை சிறு பிள்ளையைப் போல உருவகம் செய்து அதை அழகான வண்ணப்படமாக்கி கொண்டு வந்து அன்பளிப்பாக தந்து மகிழ்ந்தான்.
அந்த அழகான எனது குழந்தை கோலத்தில் தான் இப்பொழுது நான் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். இங்குள்ள எனது பாதத்தில் வைத்து தரப்படும் கனியை உண்டவர்கள் கண்ணீர் துடைக்கப்படுகிறார்கள். எனவே நீ இனி கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. கண்டிப்பாக எனது கருணை பார்வை உனக்கும் உண்டு. நீங்கள் இருவரும் பயமோ பதட்டமோ இல்லாமல் இனி என்னிடம் நம்பி வாருங்கள். உங்கள் கைகளில் கூடிய சீக்கிரம் குழந்தை தவழும், குழந்தை தவழும், குழந்தை தவழும். அல்லாஹ் மாலிக், அல்லாஹ் மாலிக், அல்லாஹ் மாலிக்.